ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Mannai Murugan Touring Talkies today proudly presents one small story. அது ப்ரௌட்லின்னு சொல்லக்கூடாது, வழி இல்லாமல் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நல்லா கேட்டுங்க, திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது இப்படி சொல்லுவாங்களா? ரைட்டு. சொர்க்கம் அப்படிங்கிறது என்ன நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ என்ன அர்த்தம்? எதுவுமே கிடையாது. சந்தோஷம் எதுவோ அதுதான் சொர்க்கம். சொர்க்கத்துக்கு போறியா நரகத்துக்கு போறியா கேட்டால் என்ன சொல்லுவீங்க? சொர்க்கம் தான் சொல்லுவோம் இல்லையா? என்ன காரணம்? சொர்க்கம் என்பது சகல வசதிகளையும் உள்ளடக்கியது, சகல சந்தோஷங்களையும் கொடுக்கக்கூடியது. நாம் எது நினைத்தாலும் கிடைக்கும், எது கேட்டாலும் கொடுக்கப்படும். அதான் நரகம்னா அடி விழும், குத்து விழும், எண்ணெயில் போட்டு ஆட்டுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? உள்ளத்தில் கஷ்டத்தை கொடுப்பது நரகம், இன்பத்தை கொடுப்பது சொர்க்கம். ஆகினால மனதுக்கு எது இன்பமோ அதுதான் வாழ்க்கை. நீ வாழ்க்கை துணைவியையோ துணைவனையோ ஒருவள் அல்லது ஒருவன் தேர்ந்தெடுக்கும் பொழுது அது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவதாக சொல்லப்படுவது உன் மனதில் நிச்சயிக்கப்படுகிறது. மனம்தான் சொர்க்கம். <laughs> புரிஞ்சுதா? இந்த மனசில் சந்தோஷமாக அந்த பெண்ணையோ அந்த பையனையோ பிடித்து திருமணம் செய்து கொண்டால் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. அல்லது எழுத்த வீட்டுக்காரன் கட்டாயப்படுத்தி, பக்கத்து வீட்டுக்காரன் மிரட்டி, அல்லது ஸ்டேட்டஸ், ஃபேமிலி ஸ்டேட்டஸ், அதுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கும் இல்லையா? இத்தனை ஏக்கர் நல்லா வச்சுருப்பான், இவ்வளோ வீடு வச்சுருப்பான், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணு, அல்லது படித்தவன் அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணு. அப்போ அம்முன்னு ஒரு குண்டு இருக்கும். அது பையன் பத்தா காட்சி மாதிரி இருப்பான், பொண்ணு அழகாக இருக்கும். அந்த பொண்ணுக்கு பையனை பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் பெற்றவர்கள் கட்டாயம், வேறு வழி இல்லாமல் குடும்ப நிபந்தனை. சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்க, எங்கள் அத்தை பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிமோ. ஏன்னா வழி வழியாக பாரம்பரியமாக சொத்து போகாமல் இருக்கிறதுக்காக ஏற்பாடு. இதெல்லாம் பண்ணி மனசில் நிம்மதியே இருக்காது, சந்தோஷமும் இருக்காது, தினம் தினம் நரக வாழ்க்கை. அப்போ சொர்க்கத்தை நிர்ணயம் பண்ணுறது இல்லை. சொர்க்கம் என்பது நமது உள்ளம், மனம், மனம் சம்பந்தப்பட்டது. எவனுமே சொர்க்கத்தை பார்த்தது கிடையாது, எல்லாம் சொல்கிறது தான். அதனால் நம்ம மனம்பல்ட்டே இருக்காது. அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிறோம், நானே பிரம்மம். யாரும் இறைவனை பார்த்துருக்கோமா? இறைவனை பார்த்தது கிடையாது, நம்மள்ட்டே தான் இருக்கான். நானே பிரம்மம், புரிஞ்சுதா? அப்படிங்கிறது என்கிட்டே சொர்க்கம் இருக்குது, நரகமும் இருக்குது. நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை எதுவாக தான், என் எண்ணம் என்னவோ அந்த எண்ணம் தான் சொர்க்கம். நல்ல எண்ணமாக இருந்தால் சொர்க்கம், கெட்ட எண்ணமாக இருந்தால் நரகம். அதை விட்டுருங்க. அதே போல தான் திருமணமும். ஒரு பெண்ணை அல்லது ஒரு பெண்ணுக்கு ஆணை பிடித்தால் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
எப்படி சார் பிடிக்கும்னு பார்க்கறது? இன்ச்சு பை இன்ச்சாக பார்க்க முடியுமா சார்? அளவு பண்ணுவாங்களான்னு பையன் கேட்குறான். பண்ண மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு 10 நிமிஷம் பேசிப்பார், பிடிச்சிருக்கா கேளு, கட்டாயத்து மேலே பண்ணிக்கிறான்னு விசாரிச்சுப்பார். அந்த பொண்ணுக்கு இன்றைக்கும் அடிமைத்தனம் தான் நாட்டில் இருக்கிறது. அதுதான் சத்தியமான உண்மை. எல்லாம் சொல்லுவான், எல்லாம் பேசுவான், ஆ ஊமா, ஒன்றும் கிடையாது. அடி குத்து கொலை இதான். எங்கே போனாலும் டாக்டராக இருந்தாலும் அதே தான். மிகப்பெரிய மருத்துவமனர், மிகப்பெரிய கேபிட்டல் ஆஃப் ஸ்டேட்டு, அங்கேயும் இதே நிலைமை தான். ஏன்னால் அது இயற்கையினுடைய நியதிப்படி அவங்க வந்து அந்த பாலினம் வந்து கொஞ்சம் பலகீனப்பட்ட பாலினம். ஏன்னா ஆண் அப்படிங்கிறோம் உழைக்கணும், நல்லா எப்படி துணியை துவைக்கணும், 100 துணியை துவைக்கணும், துவைச்சு கை வரல அப்படி காமிக்கணும். ஆண் என்பவன் ஆண்மை மிக்கவன். அவனுக்கு ஆண்மை தான் முக்கியம் அவனுக்கு. புரிஞ்சா அவனுக்கு? மீசையை முறுக்கினா போகாது. ஆண்மை அப்படிங்கிறது எப்படின்னு அர்த்தம்? உடம்புல உள்ள அவனுடைய குணத்திலையும் அவனுடைய செயலையும் இருக்கணும். சரி, நல்ல ஒழுக்கத்தில் இருக்கணும். அதுமாதிரி பெண் என்பவள் அழகு மட்டுமல்ல, குணத்தில் இருக்க வேண்டும். யாராவது பார்க்குறாங்களா? யாரும் பார்க்கறதே கிடையாது. என்னடா அது இவ்வளோ தூரம் பீடியை போடுறாரு, அறுக்கிறத நினைக்கிறீங்களா? தப்பாக நினச்சிக்காதீங்க. சில விஷயங்கள் யதார்த்தமான உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். இப்போ கதை ஆரம்பம். ஏய் தம்பி கந்தசாமி, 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 ஐயோ, அண்ணா அண்ணா அண்ணா, என்ன நீ காலமாத்த வந்தீங்க? ஏ கம்யூனிட்டி, ஏண்டா சொன்னியாடா நீ? ஏண்டா நீ மாட்டில் வந்து சொல்லிட்டு விட்ட நீ? உனக்கு கூறு கிடையாது உனக்கு. யார்? அண்ணாச்சி தம்பியை திட்டுறாரு. அண்ணனுக்கு 60 வயசு, தம்பிக்கு 30 வயசு ஆகுது. 30 வயசு வித்தியாசத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கான். அண்ணன் தம்பி பிறந்திருக்கான் பார்த்துங்க. ரெண்டே அண்ணன் தம்பி தான், அண்ணன் தம்பி. அப்பா பெரிய வியாபாரி, அப்பா இறந்து போயிட்டார், அம்மா இறந்து போயிட்டாங்க. அண்ணன் செட்டில்டு, பெரிய மளிகை கடை, பாத்திர கடை, அண்ணாச்சி, ரைட்டு. அப்போ அண்ணே கோபமாக வந்திருக்கிய, ஏ பின்ன என்னடா நம்ம குடும்பம் என்னடா இது, கௌரவம் என்னடா இது, என்னடா பண்ணி வச்சிருக்க நீ? அண்ணே நீங்கள் புரிஞ்சுட்டேண்ணே. என்னத்தடா புரிஞ்சுன நீ அப்படின்னு அண்ணாச்சி திட்டுறாரு. நான் சுத்த தமிழே பேசுகிறேன், நமக்கு அந்த பாஷை வரமாட்டேங்குது. அப்போ அண்ணா தம்பி சொல்கிறான், அண்ணே நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு புரியுறது. என்னுடைய பொண்டாட்டியை நான் துரத்தி விட்டேன், அதை கேட்க தான் வந்திருக்கீங்க. ஆமாட்டா கம்யூனிட்டி, ஆமாண்டா, நீ செய்யலாமாடா? நீ கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது உனக்கு? 10 வருஷம் ஆகுது. என்ன 10 வருஷம் ஆகுது, இப்போ ஏன்னா துரத்தி விட்ருக்க, ஏன்னா காரணம்? அண்ணே வாழவே முடியல அண்ணே. வாழ முடியலையா? ஏன்டா ஏன் வாழ முடியல? ஏண்டா நீ தருதலை பையன், நான் மூத்த புள்ள, அப்பனுக்கு கூட மாட உதவி செஞ்சு அவருடைய கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு அவர் எங்கே கொள்முதல் பண்ணுறாரு, எப்படி சேல் பண்ணுறாருலாம் கற்றுண்டு அவ்வளோ விஷயங்கள் கற்றுருந்தால எனக்கு கடையை கொடுத்தாரு. இனி கடை எங்கேயோ போயிடுத்து ஊரில் பார்த்தியா? ஆமாண்ணே. நீ கடைசி பையன், எத்தனை வருஷம் அப்பாவுக்கு பிறந்திருக்க, தருதலை சுற்றின, செல்லம் கொடுத்தாரு, வளர்த்தாரு, ஊரை சுற்றின, சினிமா போனேன், கூட்டம் கூட்டினேன், உருப்பிட்டியா?
உருப்படலை. அப்போ அப்பா என்ன பண்ணார்? உனக்கு ஒரு வழி பண்ணணுமேடா, கல்யாணம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக உன் பணக்கார திமிரு நமக்கு இருக்கு இல்லையா, அதை காமிச்சு ஒரு ஏழை குடும்பத்தை அழகான பெண்ணு, படித்த பெண்ணை உனக்கு கட்டி வச்சாரா? ஆமாண்ணே வச்சார்ல. உனக்கு கொடுத்த தெரியாது உனக்கு? அண்ணே நீங்கள் அதையே சொல்லிட்டு இருக்கீங்க அண்ணே, பண்ண முடியல அண்ணே. என்னடா சொல்கிற? ஆமா அண்ணே, ஒரு கொத்தமல்லி வாங்கியிருந்தாக்க இது கொத்தமல்லி தலையாயா, உன் மண்டை மாதிரி இருக்குது, உன் மூஞ்சி மாதிரி இருக்குது அப்படிங்கிறாண்ணே. இளநீ வாங்கிட்டு வாங்குறாங்க, இளநீ வாங்கியிருந்தாக்க இளநீ அது ஒரு தேங்காயாக இருக்குது, உனக்கு மூளை கிடையாது, ஒரு இளநீ பார்த்து வாங்க தெரியாது, அறிவு இல்லை உனக்கு. என்னெல்லாம் பேச்சு பேசுதுன்னு, உக்காந்தா குத்தம், நின்னா குத்தம், நடந்தா குத்தம், எப்படி அண்ணே என்னால் வாழ முடியும்? என்னடா காரணம், அது என்னடா பிரச்சனையா தெரியல அண்ணே, நானும் கேட்டு பார்த்துட்டேன். சரி உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கடா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, கொஞ்சம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை இருக்குண்ணே, நானும் பிஸ்னஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேண்ணே, வீடு தரகள்லாம் பார்த்துட்டு இருக்கேன், வீடு விற்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னா. இந்த மாதிரி உனக்கு அப்பா கொடுத்த சொத்து பணத்தெல்லாம் இழந்துவிட்டேன், இருக்கிற பணத்தை கொஞ்சம் பணம் பொண்டாடி வேலை போட்டு வச்சுருக்கு, அது ஏதோ ஓட்டின்னு இருக்கு. நீ புரோக்கர் வேலையை பார்க்குறேன், கல்யாண புரோக்கர் பார்க்குறேன், வீடு புரோக்கர் பார்க்குறேன், பண்ணிட்டு இருக்கேன், ஏதோ ஓட்டின்னு இருக்க. சரி இப்போ அந்த பொண்ணு இப்போ போயிடுத்துல, என்கிட்ட நீ சொன்னியா நீ? இப்போ அவன் அப்பா வந்து எனக்கு கத்துறான்டா, நான் என் பேரில் மட்டும் குறை சொல்லாதீங்க என்ன. சரி ஒரு நிமிஷம் இரு, நாளைக்கு வந்து உன்னை பார்க்குறேன். அது போயிட்டாப்ல. மறுநாளைக்கு அந்த பொண்ணை அழைத்து கொண்டு வருகிறார். அந்த பொண்ணு வரமாட்டேங்கிறது, அழைச்சிட்டு வராப்புல. இவனும் உட்காந்துருக்காப்புல, அந்த பொண்ணு உட்காந்துருக்காப்புல, அந்த பையன் அண்ணாச்சி பெரிய அண்ணா உட்காந்துருக்காரு, மாமனார் உட்காந்துருக்காப்புல, இவன் மாமனார் அந்த பொண்ணுக்கு அப்பா உட்காந்துருக்காப்புல. இந்த வருவா, உனக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனை இருந்தால் மனசை விட்டு பேசு. இல்லைங்க ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அப்புறம் என்னம்மா நீ கோச்சிருந்து அவன் வந்து துரத்துற அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்ட்டு. இல்லைங்க இவரால் எனக்கு கொடுத்த பண்ணுறதுக்கு சரியாக வரலைங்க. என்ன காரணம் அப்படின்ட்டு. இல்லைங்க அதுக்கு காரணம்னு எனக்கு சொல்ல தெரியலைங்க. இந்த பாருங்க, ஏதாவது இருந்தால் உண்மையை சொல்லணும். மறைச்சின்னு மனசில் ஒன்று வச்சுன்னு வெளியில் ஒன்று பேசினா அது குடுத்தனம் கிடையாது. ஜாக்கிரதையாக நான் பேச சொல்லிட்டேன். எதாக இருந்தாலும் வாழ்க்கை பிரச்சனை பேசி தீர்த்துக்கணும்னா தீர்த்துக்கணும். பேச முடியலையா, இதுதான் வாழ்க்கை கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா, தனியாக பிரிஞ்சு போக முடிவு பண்ணிட்டீங்களா, அப்போ அதுக்கான காரணத்தை சொல்லிட்டு போங்க. கோர்ட்டு போனாலும் சரி, வெளியில் போனாலும் சரி, உண்மையான காரணம் எனக்கு தெரியணும் அப்படின்னு அண்ணாச்சி கத்துறாரு. அப்பா பொண்ணை பற்றோம் இல்லையா, அவன் எப்படி உட்காந்துருக்கான், அவன் ஏழை, இவங்க கொஞ்சம் பணக்காரங்க உட்காந்துருக்காப்புல. இல்லைங்க இவருடைய எந்த செய்கையுமே எனக்கு பிடிக்கலைங்க. எந்த செய்கையுமே உனக்கு பிடிக்கலைன்னால் அவனே உனக்கு பிடிக்கவில்லை. ஒருத்தனை பிடிச்சிருந்ததுனால் அவன் தப்பே பண்ணாலும் நீ சப்போர்ட்டாக பேசுவ. ஒருத்தனை பிடிக்கலைன்னால் அவன் நடந்தாலும் பிடிக்காது, உட்கார்ந்தாலும் பிடிக்காது, நின்னாலும் பிடிக்காது. அதான் உண்மைம்மா, அதான் உண்மை. ஏண்டா இங்கே வாடா அண்ணா, அந்த பொண்ணு பிடிக்கலேன்னு சொல்லக்கூடாது. என்னடா நடந்துருக்கு நீ? ராத்திரி எத்தனை மணி ஆகிற நீ? 10:30 11 மணி ஆகும்னு. குடிப்பியா? இல்லை அப்பைக்கப்ப. என்னடா அப்பைக்கப்ப?
இருக்கிற காசில் குடி வரையா உனக்கு? சரி, ஊதர் உண்டா? இல்லைங்க, அப்பைக்கப்ப ஒரே அற விட்டாரு. என்ன எப்போ பார்த்தாலும் அப்பைக்கப்ப அப்பைக்க கொடுத்துற பண்ணி கல்யாணம் ஆச்சு, உனக்கு புள்ள பிறந்து யாரா? இல்லைண்ணே. ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கான அருகதை ரெண்டு பேருக்குமே இல்லை அப்படிங்கிறது என்னடா வாழ்க்கை, என்னடா குடும்பம், என்னடா கல்யாணம், என்னடா சண்டை விட்டு எனக்கு இதில். அண்ணே என்னை மட்டும் சொல்லாதீங்க. என்ன இந்த வர்றா, ஆண் ஒழுங்காக இருந்தானா பெண் ஒழுங்காக இருப்பா. ஆண் தறிகட்டு போனான்னா பெண்ணு தறிகட்டு போடுறா. இப்போ நீ பெண்ணை அடித்து துரத்துவிட்ட, அவளே போக தெரியாதா? அவன் கட்டுப்பட்டு இருந்திருக்கா. நீ உனக்கு பிடிக்கல, ஏன்னா அவன் நடந்துக்கிற விதம் உன்னை இரிட்டேட் பண்ணி எடுத்து வெறுப்பேற்றிடுத்து. சரி, அப்பயாவது என்ன பஞ்சாயத்து பண்ணியா போயிட்ட. ஏமா இப்போ உனக்கு இவனோட வாழறதுக்கு பிடிச்சிருக்காமா? எனக்கு ஒன்றும் இல்லைங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லாத, உண்மையை சொல்லு. உங்கள் அப்பாரு எங்கள் அப்பாரு பணக்காரரு, கட்டாயப்படுத்தினார். நீனு படிச்சுட்டு இருந்த புள்ள, அழகான புள்ள, எனக்கும் என் தம்பிக்கும் உனக்கும் 10 வயசு வித்தியாசம். அந்த சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, எல்லாம் எனக்கு தெரியும். உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிக்காமலாம் இல்லைங்க. பிடிக்காம இல்லை, பிடிச்சிருக்கா அதான் கேள்வி. ஏ தம்பி இங்கடா சொல்லி சொல்கிறா. அண்ணே நான் ஒன்றும் எனக்கு ஒன்றும் இல்லைண்ணே, நான் வந்து சரியாக தானே இருக்கேன். சரியா இருக்கியா? சரி போ. இந்த பாரு, உனக்கு சொல்ல தெரிலம்மா, விடு பரவாயில்ல, நீ சின்ன பொண்ணு விட்டுரு. இந்த பாரு, இந்த பாருங்க, அப்பாரு மாமனாட்டி சொல்லிட்டாரு, அண்ணாச்சி சொல்கிறாரு, நான் 60 வயசு ஆகிடுச்சு எனக்கு இவனுக்கு 30 வயசு. எங்கள் அப்பா எப்படி வாழ்ந்தான் பற்றியாடா அறிவட்டப்பட, நம்ம அப்பனை பற்றியா 30 வயசுக்கு அப்புறம் பிள்ளைய பற்றுன்னு இருக்கான், அவன் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துருக்கான். என்னடா நீங்கள் குடுத்தனம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது. என்ன வெக்கக்கேடாக இருக்குது என்னென்ன அதான்டா நானும் சொல்கிறேன், தலையெழுத்துறா. இந்த பாரு, என்னுடைய கடையை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறேன், நீனும் உன் பொஞ்சாதின்னு தான் பார்த்துக்கணும். அண்ணே என்னண்ணே சொல்கிறீங்க? ஐயோ அது பெரிய கடை, பிரம்மாண்ட கடை. இந்த வர்றா, பிரம்மாண்ட கடையெல்லாம் கிடையாதுடா, நல்லா கேட்டுக்கடா, நான் வளர்த்து அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன்டா, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என் மாவளை கல்யாணம் கட்டி கொடுத்து கனடாவில் இருக்காப்புல, பையன் ஜெர்மன் போயிட்டான், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கடையை நான் மட்டும் தான் பார்த்துக்கணும், பொண்டாட்டி பார்த்துட்டு இருக்கா, உன் அண்ணி பார்த்துட்டு இருக்காப்புல. சரி, இப்போ எனக்கு 60 வயசு ஆயிடுச்சுடா, ரிட்டையர்மெண்ட் பண்ணிருக்கு. நான் காசி இந்த மாதிரி கங்கைக்கெல்லாம் போயிட்டு ஸ்நானத்தை பண்ணிவிட்டு அந்த பக்கம் மேற்கு அந்த இது இமயமலை பக்கம்லாம் போயிட்டு கொஞ்சம் கேதார்நாத் பத்ரிநாத் தான் சொல்கிறாங்க இல்லையா, அங்கெல்லாம் போய் சாமியை கும்பிட்டு போகிற வழிக்கு புண்ணிய தேடிச்சிடறேன்டா. நீ என்ன பண்ணு, இனிமையாவது ஒழுங்காக இருந்து கடையை கவனித்து எப்படி வியாபாரம் பண்ணுறது, எப்படி மக்களை கவர்றது, எப்படி வந்து ஈடு கொடுக்குறது வியாபார போட்டிக்கு, அதெல்லாம் தெரிஞ்சு நீனும் பொண்டாட்டியும் நல்லவா இருக்கீங்களா அப்படின்னு சொன்னப்புறம் சரிண்ணே, கண்ணை தண்ணி வருது, அந்த பொண்ணு தலையை ஆட்டுறது, ஓரளவுக்கு செட்டில் ஆகிடுறது. கடையை கொடுத்து விட்டு அவர் அண்ணாச்சி போய்விடுகிறார். எங்கே போடுறார்? கங்கைக்கு நீராட சென்று விடுகிறார். புனித கங்கையில் நீராடிட்டு இருக்கார், சந்தோஷமாக இருக்கார். ஒரு 3-4 மாதம் ஜம்முன்னு சுற்றுறாரு. எங்கே பார்த்தா இனிமையாக காசு, நல்ல கோடிக்கணக்கில் காசு. பையன் ஜெர்மன் இருக்கான், பொண்ணு கனடாவில் இருக்குது, செட்டில் ஆயாச்சு, நல்ல காசு, பேங்கில் ஃபுல் பணம் இருக்குது, கடையை நல்லா டெவலப் பண்ணிட்டாரு. ஊர்லேயே அண்ணாச்சி கடை, பெரிய அண்ணாச்சி கடை, பெரிய கடை அது, கவலையப்பட வேண்டாம். தம்பியோட ஒப்படைச்சாச்சு, தம்பிக்கும் தம்பி ஒய்ஃபுக்கும் ஒரு வழியை பண்ணி கொடுத்துட்டாரு. சரி, முடியாது.
ஒரு 5-6 மாதம் கழிச்சு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, அண்ணாச்சி ஒய்ஃப் சொல்கிறாங்க, எங்க இன்னொரு 2 மாதம் கழிச்சு போவோம், அவங்க இன்னொரு 5-6 மாதம் நிம்மதியாக இருக்கட்டும், நம்ம கூட அவங்க என்னன்னு பார்த்துட்டு பக்கத்தை கூட இங்கே தங்கிக்கலாம், உடனே ஊருக்கு போன தெரிஞ்சால் தம்பி வெளில உங்களை கடையை ஒப்படைச்சி போயிடுவார் அப்படின்ட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நானும் ஏற்பாடெலாம் பண்ணி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வழிகளை ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அண்ணாச்சி சொல்கிறாரு. சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் 6-7 மாதம் ஆயிடுறது. அந்த காலத்தை நடந்து போன மாதிரி வச்சுங்களேன், அந்த காலத்தில் போவாங்க, நடந்தே போவாங்க காசிக்கு, போயிட்டு வரத்துக்கே வரமாட்டான், பாதி பேர் காசிக்கே போக மாட்டான், பாதியில் போடுவான், போனவன் திரும்பி வரத்தே பாதியில் போடுவான், வரவன் தான் பெரிய ஆள். சரி, இப்போ அண்ணாச்சி போயிட்டார், ஃப்ளைட்டு ஹீட்டு ரயிலு எல்லாம் இருக்குது, வந்தே மாதம் எல்லாம் இருக்குது, வந்தாச்சு. வந்தால் கடைக்கு போகவில்லை. ஏன்னா நோட்டை விடுறாரு. வந்துட்டா அண்ணாச்சி ஓடி வந்துடுவான், கடையை விட்டு ஓடி போடுவான், திருப்பி பழைய என்ன ஆகும் தெரியாது. உள்ளே தெரிஞ்சுக்கிறாரு, கடை நல்லா போயிட்டுருங்க, சூப்பராக போயிட்டுருங்க, உங்களோட உங்கள் தம்பி நல்லா பண்ணுறாருங்க அப்படின்னு நண்பர்கள்லாம் சொல்கிறது அவருக்கு அண்ணாச்சிக்கு சந்தோஷம் தாங்கலை. அண்ணனுக்கு அண்ணனா அண்ணாச்சி அண்ணன்னு சொல்கிறேன், அண்ணனுக்கு சந்தோஷம் தாங்கலை. பரவாயில்ல, தம்பி வந்து பொழைச்சிட்டான், இனிமேல் கவலை இல்லை, அவன் குடும்பம் முன்னேறிடும், அவனுக்கு ஒரு புள்ள குட்டி பிறந்து அவனு நல்லபடியாக இருப்பான், நல்லா அப்படிங்கிறத. சரி, இப்போ நம்ம கடைக்கு போகலாம், நம்ம அவன்கிட்டே கடையை ஒப்படைச்சிருவோம், நம்ம தண்ணி நம்ம பங்களா நமக்கு இருக்குது, அது இருப்போம், மாதம் மாதம் வேணுங்கிற சாமான் கிமான் எல்லாம் இவன்கிட்ட வாங்கிப்போம், கடையிலேருந்து வாங்கிப்போம், அவன் தம்பி கொடுத்துருவான், நம்ம நிம்ம வேறு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அண்ணியும் அவன் நினச்சிருக்காங்க. அப்படிங்கிறத கடைக்கு போனால் அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, அவன் பார்த்தேன்னா பட்டையை போட்டுட்டு சந்தனத்தை இட்டுண்டு அப்படியே மேலே பட்டு அங்கே வஸ்திரத்தை போட்டுட்டு பட்டு வேஷ்டியை கட்டுட்டு அப்படியே மைனாட்சியை போட்டு கையில் இது பிரேஸ்லெட்டில் போட்டு அப்படியே ஜம்முன்னு இருக்கிறாப்புல. அப்படியே அண்ணனுக்கே கையெழுத்து குடும்பம் இருக்கு, தம்பி நல்லா ஆயிட்டியாடா நீ, நீ நல்லா இருக்கியாடா நீ? நல்லா இருக்கேண்ணா, உங்கள் எல்லாம் உங்கள் ஆசுவாதண்ணா, அண்ணி ஆசுவாதண்ணா, நல்லா இருக்கேண்ணா. அண்ணா உங்கள் பையனுங்களாம் முடிஞ்சதா? நல்லபடியா நல்லபடியாக முடிஞ்சதா? சரி, அப்புறம் கடை எப்படா போயிட்டு இருக்கு? சூப்பராக போயிட்டு இருக்குண்ணா, நீங்கள் என்ன லெவலில் வச்சிங்களோ அதை போல் நான் 3 மடங்கு உடச்சிட்டேண்ணா. அப்படியாடா? ஆமாண்ணே, எதுக்கெல்லாம் டிமாண்டு ஜாஸ்தி இருக்குது மக்கள் கேட்குறாங்கன்னு பார்த்தேன், அது எல்லாத்தையும் மொத்தமாக வாங்கி இறக்கிட்டேண்ணே. அது மாதிரி எதெல்லாம் வேண்டாங்க மக்கள் வாங்காமல் இருந்தாங்களோ அது எல்லாத்தையும் கரைச்சலாக விலைக்கு தள்ளிட்டாங்கண்ணே. அப்பாடியோ, இப்போ தினமும் பார்த்தீங்கன்னாக்க டிமாண்ட் எதுவோ அதுதாங்க ஓடுறது, அதுதான் நிறையா வாங்கி வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்டா, ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்டா. நீனே கடையை பார்த்துக்கோ, நான் என் வீட்டில் இருக்கேன், எனக்கு மாசாந்திர மளிகை சாமான் சாப்பிட்றதுக்கு ஏதோ அப்போ இப்போ 5 10 கேட்டால் கொடுப்பேன். ஐயோ என்னென்ன எப்படி சொல்கிறீங்க, அண்ணே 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 என்னென்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னாப்புல. ஒன்றும் இல்லை, உன் சந்தோஷம் என் சந்தோஷம், நான் வாழ்ந்தாச்சு, கோயில் குளம் எல்லாம் போயிட்டு வந்துட்டேன், இனிமேல் நிம்மதியாக வீட்டிலேருந்து ஒரு கஞ்சியோ கூழோ உடம்புக்கு பார்த்துட்டு இருந்துட்டு உன்னையும் கைட் பண்ணிக்கிறேன். பிள்ளைங்கள்லாம் வரும், மாப்பிள்ளை வருவார், மருமகன் வரும், எல்லோரும் வருவாங்க இல்லையா, அவங்களோட சந்தோஷம் நிம்மதியாக இருந்துட்டு உன்கிட்ட கேட்பேன், அப்படி ஹெல்ப் பண்ண போது எனக்கு நிறையா <clears throat> பணமும் இருக்குது, இந்த சில்லற சாமான் மட்டும் வேண்டிருக்கோம், மளிகை சாமான் இந்த காய்கறிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க என்ன, நான் பார்த்துக்கிறேன் என்ன. சரிடா, எங்கடா நானும் பார்த்துட்டே கிடக்கேன், கடையில் நீ மட்டுமே சுற்றிட்டு கிடக்கிய, எங்கடா உன் பொஞ்சாதி கணக்கு எழுதிட்டு இருக்காளா, பேங்குக்கு அனுப்பிச்சி விட்ருக்கியா, என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்றத. அண்ணே நான் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைண்ணே. ஏய் என்னடா சொல்கிற, என்ன சொல்கிற? இல்லைண்ணே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம் அண்ணே. சந்தோஷமாக இருக்குமா? ஏய் நீ சந்தோஷமாக இருக்க, பார்த்தேன், கடையெல்லாம் பார்த்தேன், நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்க, உன் மனசை சந்தோஷத்தை நிறைஞ்சிருக்கு பற்றியா, அது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் உன் பொஞ்சாதி பற்றி கேட்கறது அவனும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு ஆளை காணுமேடா. ஏண்டா ஏதாவது உண்டாயிருக்காங்களா, அதுக்காக பிரசவத்துக்காக வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருக்க? <laughs> அது எனக்கு தெரியாதுங்க, அது அவங்களுடைய இஷ்டங்க, என்ன நடக்குமோ அவங்க பண்ணிக்கிட்டாங்க. அப்படி உண்டாகி அவங்களுக்கு குழந்தை பிறந்தா நானும் சந்தோஷப்படுறேன். பாய்ப்பல என்னடா பேசுகிற நீ, என்னடா பேசுகிற நீ? அண்ணே நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்கல்ல, நானும் பார்த்தேன் அண்ணே, ஒரு வாரம் தானே ஒழுங்காக இருந்தாங்க. அப்புறம் அவங்களுடைய போக்கெல்லாம் எனக்கு பிடிக்கலைங்க, அவங்களுக்கு உண்மையிலேயே என்னை பிடிக்கலைங்க. வீட்டில் கட்டாயப்படுத்தி எப்படி உயர்ந்த மனிதன் ராமதாஸ் சிவாஜி கணேசன் துப்பாக்கி காமிச்சு மிரட்டி சௌகார்ஜானியை கல்யாணம் பண்ணி வைப்பாரோ அந்த மாதிரி தாங்க அப்பாரு இந்த அழகான படித்த பொண்ணை படிக்காத தருதலான எனக்கு ரவுடிக்கு பண்ணி வச்சுருக்காங்கன்னு அப்புறம் தெரிஞ்சுதுங்க. மனசு சரியில்லைங்க. ஆனால் கடையில் வந்து நான் உங்கள் கடை உங்கள் ப்ராப்பர்ட்டியை நான் அழிக்கப்படாது இல்லையா, முழு கவனமும் அதுலேயே செலுத்திந்து அவளையும் வாட்ச் பண்ணிட்டே இருந்தேங்க. அவருடைய நடை உடை பாவனைகள் பேச்சு எல்லாமே வித்தியாசமாக இருந்ததுங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தேங்க, ஒரு டைரி ஒன்று கிடச்சிதுங்க. டைரியில் அவ எழுதி எழுத்து படித்தேங்க. அதில் ஒரு ஃபோட்டோ ஒட்டி இருந்ததுங்க, அதை பார்த்தேங்க. அப்போ தான் ஒரு சிரிப்பு வருது சிரிப்பு வருது, சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் செயலை பார்த்து சிரிப்பு வருது, <laughs> சந்திராவை பண்ண பாட்டு வந்ததுங்க. அப்போதாங்க சந்திரபாபுடைய நிலைமையை நினச்சி பார்த்தேங்க, அவருடைய வாழ்க்கையை நினச்சி பார்த்தேங்க. வாழ்க்கைங்கிறது என்ன? ஒருத்தருக்கு ரெண்டு பேர் சாகணுமா? ஒருத்தர் கஷ்டத்துக்காக ரெண்டு பேர் கஷ்டத்தை அனுபவிக்கணுமா? ஒருத்தர் துன்பம் ரெண்டு பேருக்குமா? வேண்டாம், நான் சந்தோஷமாக இருக்கேன், என்னளோட நானே என்னை திருப்திப்படுத்தி கொண்டேன். என்னடா சொல்கிற? ஆமாங்க, அந்த பையனுடைய அட்ரஸை பார்த்தேங்க, அந்த பையனுடைய விலாசத்தை தெரிஞ்சுனாங்க, அவன் யார் எந்த ஊர் புரிஞ்சுனாங்க. நேராக அவன்கிட்ட போனேங்க. அந்த பையன் இவளுக்காகவே திருமணம் செய்து கொள்ளாமல் இன்னமும் காத்திருந்தான் என்ற விவரம் தானே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல பையன் அவன். அப்படியாடா? ஆமாண்ணே, காலேஜில் படித்த பையன், நல்ல வேலை பார்க்குறான். அப்பா கேட்டு பார்த்துருக்காரு, பண்ணிக்க மாட்டேன்ட்டான். இவளை தவிர யாரையும் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்படியா, நம்ம சாந்தியை தான் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். ஆமாண்ணே, சாந்தியை தான் பண்ணிப்பேன்னு நிற்கிறான். அப்போ இந்த பொண்ணு ஏன்டா சொல்லாமல் விட்டுது? அதைத்தானே அப்பா கட்டாயப்படுத்தி நம்ம பணக்கார குடும்பம், அவன் கொஞ்சம் ஏழை, நம்ம பணக்காரங்கிறதால நம்மள்கிட்ட மாட்டி விட்டுருக்காங்க. அந்த அப்பா இந்த பொண்ணை நம்மள்ட்ட தள்ளி விட்டாங்க. அட பாவிகளா. அப்புறம் என்ன பண்ணா நீ? அப்புறம் அந்த பையன்கிட்ட போய் அவன் காலிலே விழுந்தாங்க. அவன் பயந்து போட்டாங்க. சொன்னேன், தம்பி நீங்கள் எனக்கு உனக்கும் 30 வயசாரு, எனக்கும் 30 வயசாயிடுது, நீ சாந்தியை நீ ஏற்றுக்கணும்ப்பா. ஆ என்னங்க என்னங்க சொல்கிறீங்க, என்னங்க சொல்கிறீங்க? பயந்து போயிட்டான். பயப்படாத, நாங்கள் கணவன் மனைவி தான், ஆனால் அந்த உறவில் இல்லை. ஐயா ஆமாப்பா, உறவில் இல்லை. ஏன்னால் கல்யாணம் பண்ண வந்த அன்னிலேருந்தே, கரம் பிடித்த அன்னிலேருந்தே அவளுக்கு என்னை பிடிக்கவில்லை. எனக்கு காரணம் தெரியல. நான் கட்டாயப்படுத்த விரும்பலைனா எனக்கு குடும்ப சூழ்நிலை, உலக கௌரவம் அப்படிங்கிறதால அழகாக இருக்கிற பொண்ணு நாலு பேர் பார்த்தாக்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்காக நானும் ஒட்டி ஒட்டி நின்ன வழியே எனக்கும் ஆத்மார்த்தமாக எந்த விதமான இதுவுமே இல்லை, சந்தோஷமும் கிடையாது. அப்போ அவருடைய உண்மையான மனநிலையே அப்புறம் தான் புரிஞ்சுட்டேன். இப்போ நான் புரிஞ்சுட்டேன், நீ தான் இருக்கேன்னு தெரிஞ்சுதுப்பா, தயவு செய்து கை விட்டுறாப்பா, பாவம்ப்பா, என் ஒத்தனால் அந்த பொண்ணுடைய வாழ்க்கை பாழாக வேண்டாம், தயவு செய்துப்பா. நம்ம நாட்டில் பெண் சுதந்திரம் எல்லாம் பேசுகிறோம் இல்லையா, பெண் அடிமை தான் ஜாஸ்தியாக இருக்குது. பெண்ணை கட்டாயப்படுத்துவது, IAS படித்தாலும் டாக்டராக இருந்தாலும் அவளை வந்து பலாத்காரம் செய்வது, இதுதான் நடக்கிற வழியே யாருமே சுதந்திரமாக எந்த பெண்ணையும் விடுவதில்லை. எந்த ஒரு பெண் இரவு நேரத்தில் ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு நடு இரவு நடந்து ஃப்ரீயாக போயிட்டு வராளோ நாய் கூட துரத்தப்படாது. அவள் தான் அந்த நாடு தான் சுதந்திரமான நாடு, பெண் அடிமை இல்லாத நாடு. நம்ம நாட்டில் முடியுமா? ஒரு 10 அடிக்கு போயிட்டு நம்ம நைட்டு 10 மணிக்கு, இது என்ன நாடு பாது? கிடையாது. என்ன மக்கள் சரியில்லை. மக்கள் சரியில்லை நாடு சரியாக இருக்கும், மக்கள் மனநிலை சரியில்லை. நான் அதில் விதிவிலக்கு ஆகிட்டேன்ப்பா, நான் திருந்துட்டேன், நான் உண்மையை உணர்ந்துட்டேன், எனக்கு பிரச்சனை கிடையாதுப்பா. நான் வேணாச்சும் இன்னொரு பொண்ணு ஏழை பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் அவளுக்கு அதை சொல்கிறதுக்கு தைரியம் கிடையாது, அவளுக்கு அடுத்து பண்ணிக்கிட்டால் விருப்பம் கிடையாது அப்படின்ட்டு அவன் அழுதான். ஓன்னு என் காலில் விழுந்தான், என்னை கட்டின்தான். அப்புறம் நேராக சாந்தியை போனேன், சாந்தியை பிடிச்சி நேராக அழைச்சிட்டு வந்தேன். என்னங்க என்னங்க என்னன்னு கத்தினாப்புல, எதுவுமே பேசவே இல்லை. நேராக அழைச்சிட்டு வந்தேன். இவன்கிட்ட கையை பிடிச்சேன், 2 பேருக்கு மாலையை கொடுத்தேன், மாற்ற சொன்னேன். அதோடு நானே அவங்க வீட்டு கதவை சாத்திட்டு வெளில வந்துட்டேங்க. அட பாவி, இப்படியாடா, ஏய் அப்படி பண்ணியாடா நீ, ஏய் நல்லவன்டா நீ, நீ புத்திசாலிடா நீ, ஏய் நீ உலகத்தை வசந்தவன்டா நீ தான்டா, நீ தான்டா கடவுளே, நீ தான்டா. ஆஹா, இப்படி தான்டா நல்ல பையன், நல்லதுடா நீ, நீ செஞ்ச பத்தியா உத்தமமான காரியம்டா. அப்பா தம்பி நான் பெருமைப்படுறேன்டா, பெருமைப்படுறேன். அந்த பொண்ணு இப்போ எப்படியா இருக்கு அண்ணா? அந்த பொண்ணு சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறது நானும் காதால் கேட்குறேன். ஆனால் அதை பற்றி விரும்புகிறேன் கேட்கறதுக்கு. ஏன்னா என்னுடைய சகவாசம் இருக்கிறதோ அதை பற்றி நான் கேள்விப்படுறேன்னு அவள் தெரிஞ்சுக்கிறதோ அவளுக்கு வருத்தத்தை கொடுக்குங்கிறதால அதை பற்றி நான் கேட்குறதே கிடையாதுன்னு. ஆனால் எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, விஷயம் தெரிஞ்சவங்க, நல்லா இருக்காங்க, பையன் நல்லா வச்சுட்ருக்காரு, சந்தோஷமாக இருக்காங்க அப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத. அப்போ தான் அண்ணாச்சி எல்லாருக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் கடையில் வந்து கங்கை சொம்பு கங்கை தீர்த்தத்துக்கு கொடுக்குறாரு. எல்லாருக்கும் வந்தவங்க நிறையா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களே, நிறையா வாங்கிட்டு இருப்பார். பணக்காரர் தானே, பந்தார் சொல்கிறது புண்ணியம், நிறைய சொம்பு ஒரு 1008 சொம்பை வாங்கி வச்சுருப்பார். வரவங்களுக்கெல்லாம் ஆள் ஒரு சொம்பு சின்ன சின்ன சொம்பாக கொடுத்து கங்கை கங்கை தண்ணி குடிங்க, எடுத்துங்க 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 அப்படின்ட்டு ஒருவர் வருகிறார். வந்து என்ன பண்ணுறார், அப்படி காலில் விழுறார். ஏங்க ஏங்க காலில் விழு, பெரியவரை காலில் விழுங்க அப்படின்ட்டு.
கங்கைக்கு போயிட்டு இருந்தீங்க, கங்கையில் ஸ்நானம் பண்ணிருக்கீங்க, காசி போயிட்டு இருந்தால் புண்ணியம், காலை விழாரு. யாருன்னா அவர் தான் அந்த பெண்ணுக்கு அப்பா. யாருக்கு? என் தம்பியுடைய மாமனார். மாமனார் அப்பா இப்போ சொல்லக்கூடாது அப்படிங்கிறத இவன் கையிட்டு நிற்கிறான் அப்படிங்கிறத அந்த அண்ணாச்சி கையை பிடிச்சிக்கிறாரு. பிடிச்சி உங்கள் தம்பி பண்ணது வந்து மகத்தான காரியம், ஒரு மகத்தான சேவை. ஆனால் என் லெவலில் நான் வந்து வெக்கப்படுறேன். இந்த மாதிரி பெண்ணை பெற்று நல்ல குடும்பத்தில் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை சீரழிச்சேன் அப்படிங்கிறது நான் வெக்கப்படுறேன் அப்படிங்கிறது. இல்லைங்க, தப்பு. நீங்கள் கட்டாயப்படுத்தினீங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க, அது விளைவு அந்த பொண்ணு ஒவ்வொரு நிமிஷமும் நரக வேதனை அனுபவிச்சுருந்துருக்கா. அதை என் தம்பி கிளியர் பண்ணிட்டான். சந்தோஷமா இருங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறது. இந்த சமயத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேங்க, சொல்லுங்க அப்படிங்கிறது. என் மகள் உண்டாயிருக்காங்க. போதுங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த சந்தோஷமே எங்களுக்கு சந்தோஷம். உங்களுக்கு பேரை பிறந்தா எனக்கும் பேரை பிறந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி இங்கே வாடா அப்படிங்கிறத அங்கேருந்து வரான். ஸோ ஐயா சொன்னதை கேட்டார். அண்ணா காலை விழுந்த அண்ணன் ரொம்ப சந்தோஷம் அண்ணே. சாந்தி எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும், நல்ல பொண்ணு அது, அது எங்கே இருந்தால் நல்லபடியாக இருக்கணும். சந்தோஷம் தானே முக்கியம் நமக்கு. வாழ்க்கைங்கிறது என்ன சந்தோஷம். எதுக்கு என்ன போட்டு சண்டையை போட்டு உட்காந்துக்கணும் அப்படின்ட்டு திருப்பியும் அப்பா என்ன பண்ணார், காலில் இவன் மாப்பிள்ளை காலையும் விழுறாரு. அதான் ஐயா செய்ய ஏந்து ஏந்து ஏந்திருங்க ஏந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கடையில் உட்காந்து வச்சு நல்லா கவனித்து மரியாதை பண்ணி அனுப்பி விடுகிறார்கள். அப்போ அண்ணாச்சி சொல்கிறாரு, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையிலேருந்து சரி சீர் பாத்திரங்களாம், இந்த பொண்ணு வந்து பிரசவம் ஆச்சுனாக்க பொண்ணுக்கு இந்த வளகாப்புக்கெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பாத்திரங்கள்லாம் என்னன்னு தன் அண்ணிட்ட மனைவிட்ட கேட்டு அதெல்லாம் வாங்கி எல்லாத்தையும் மொத்தமாக மூட்டை கட்டி பேக் பண்ணி இதை எங்கள் சீரை எடுத்துங்க அப்படின்னு அனுப்பிச்சி விட்றாரு. இது ஒரு கதை முடிகிறது. ஆஹா, இதான் வாழ்க்கை. வாழ்க்கை அப்படிங்கிறது அமைத்து கொள்ள வேண்டியது 99, அமைவது 1. ஒரு சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தா ஒரு பெரிய சீட் டப்பாவில் அதில் என்ன போட்டிருக்கோமா, சுகம் துக்கம் சுகம் துக்கம்னு போட்டிருக்கோம். 1000 சீட்டு நிறா அப்படின்னாக்க அது எவன் எடுத்தாலும் துக்கம் துக்கம் துக்கம். அப்படியாடா லைஃப்பை சீட்டு போட்டு எடுத்து பார்க்குறது பார்க்கக்கூடாது. ஒருத்தன் சொன்னால் மாப்பிள்ளை ஓஹோன்னு இருக்கான், எங்கே பெரிய கோடீஸ்வரன், லட்சாதி மாதம் 10 லட்சம் சம்பாதிக்கிறான், அப்படியா என் பொண்ணை கொடுத்தாச்சே, அப்படியே என் பொண்ணு சந்தோஷமா இல்லை, உக்குரையில் வேலை பார்க்குறான், அட பாவி. இது மாதிரி நிறையா நிகழ்வு நடக்கிறது. இதையெல்லாம் இல்லாமல் அவரவர்கள் அவரவர்களுக்கு பிடித்த மாதிரி மனதை அமைத்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டியது அவரவர்களுடைய கடமை. மனம் என்பதுதான் இதயம் என்பதுதான் உள்ளம் என்பதுதான் சொர்க்கம். மேலே எங்கேயும் கிடையாது, கீழே கிடையாது, பாதாளம் கிடையாது, மேலேயும் கிடையாது. பாதாளம் என்பது உன் எண்ணத்தின் அடித்தளம், சொர்க்கம் என்பது உன் எண்ணத்தின் நல்ல எண்ணத்தின் உச்சம். புரிஞ்சுதா? என்றைக்குமே நாம் சொர்க்கத்தில் வாழ்வதற்காக வாழ்க்கையை பண்படுத்திக் கொள்வோம். பாய்.